பேசக்கூடாது தெரியுமா?
சார், நீங்க இப்படி செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா இதுக்காக நான் கொஞ்சம் கூட கவலைப்படல. வரேன் சார், குட் பை.
அமுதா, கோச்சிக்கிட்டியா? நீ என் பேச்சு கேட்டு நடந்தா உனக்கு இந்த கண்டக்டர் உத்தியோகமே வேண்டாம்.
அப்படிங்களா?
உன்னை நான் சீமாட்டியா வாழ வைக்கிறேன்.
நிஜமா? ஓ,
என்ன சொல்ற? என்ன சொல்லு.
சொல்லிட்டுங்களா? ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்கே.
யாருக்க வெக்கப்படுறதுக்கு? சும்மா சொல்லு.
அப்போ சொல்லிடுவேன்.
சொல்லு. என்ன சொல்ற?
ஜாகிரதை, கண்ணே தோண்டிடுவேன்.
இந்த ஊரை விட்டு நீ எங்கே போக முடியும்? இரு பாத்துக்கிறேன்.
அமுதா, என்ன டைம் ஆச்சு, புறப்பட வேண்டாம்.
வணக்கம், நீங்க போயிட்டு வாங்க.
என்ன சமாச்சாரம்?
என்ன வேலையில இருந்து நீக்கிட்டாங்க.
ஏன்
அது உங்க மேனேஜரை கேளுங்க. வரேன் சார்.
அமுதா? சார், சார்
வாங்க, இப்படி உட்காருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, இப்படியே நிக்கிறேன்.
சும்மா இப்படி உட்காருங்க.
ஐயா இருக்காங்களா?
அப்பா கிளப்புக்கு போயிருக்காங்க, இப்ப வந்துருவாங்க.
பாருங்க, மேனேஜர் ராமுடைய அட்டகாசம் பொறுக்க முடியல. கண்டக்டர் பொண்கள் கிட்ட காலித்தனமா நடக்கிறது. அவங்க மானத்தோட வாழணுங்கிறதுக்காக எதிர்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டா உடனே வேலையை விட்டே நீக்கிடுறது. இன்னைக்கு கூட பாருங்க, அமுதாங்கிற பொண்ணை காரணம் இல்லாம வேலையை விட்டு நீக்கி வீட்டுக்கே அனுப்பிச்சிட்டாரு. நம்ம முதலாளிக்கு தானுங்களே வெளியில கெட்ட பேர் வரும்.
ஏற்கனவே அப்பா கிட்ட ராம நடத்தி பத்தி ஜாடையா சொல்லியிருக்கேன். இன்னைக்கு மேனேஜர் பதவியிலிருந்தே நீக்கிட சொல்லி கண்டிச்சு சொல்லிடுறேன்.
ரொம்ப சரிங்க, நான் வரேன்.
இருங்க, காஃபி சாப்பிட்டு போகலாம்.
வேண்டாங்க, பரவாயில்ல,
ஏன் அவசரப்படுறீங்க? பஸ் ட்ரிப் முடிஞ்சதில்ல?
முடிஞ்சது. எனக்கு ஒரு அவசரமான வேலை இருக்கு.
அவசரமா சொல்லக்கூடிய விஷயம் அல்ல.
சாவகாசம் ஒரு நாள் வர்றேன். சொல்லுங்களேன்.
பொறுங்க. உங்க அப்பா மாமனார் ஆயிட்டாரா?
எப்படிங்க
அப்பாவுக்கு மருமக வந்துட்டாளா?
பொருளான கேள்விகளை கேட்டீங்க? இன்னும் கல்யாணம் ஆகல, ஆனா அது சம்பந்தமா தான் சிந்தனை செய்துகிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமா, முதல்ல நீங்க அப்பா வந்த உடனே ராமுவனுடைய மேனேஜ்மெண்ட்டை பத்தி கொஞ்சம் எடுப்போம்.
நாளைக்கு பாருங்களேன், நீங்களே அதிர்ச்சி.
நல்லது, நான் வரேன்.
என்ன இந்த அகால நேரத்துல அமுதா வீட்டுக்கு எதுக்கு நான் போகணும்னு சொல்றீங்க?
உனக்கு விஷயம் தெரியாதா? கண்டக்டர் வேலையிலிருந்து அமுதாவை அந்த மேனேஜர் ராமு பையன் விலக்கிட்டான். இந்த சமாச்சாரத்தை நான் முதலாளி மக விமலா கிட்ட சொன்னேன். அதுக்கு அந்த அம்மா அவனை மேனேஜர் வேலையிலிருந்தே நீக்கிறதாக சொல்லிட்டாங்க. இந்த நல்ல செய்தியை நாம அமுதா கிட்ட சொல்லி.
வெளியில காத்து அசாத்தியமா இருக்கு, வீட்டுக்குள்ள வந்து படுங்க.
பரவாயில்லம்மா, வேணும்னு தான் இங்க படுத்தேன். நீ படுத்து தூங்கம்மா, தூங்கு.
தம்பி வேலை வேலை, நல்ல சமயத்துல வந்தப்பா, நல்ல சமயத்துல வந்தப்பா.
ஐயா,
வேலு, அமுதாவை உன்னிடத்துல ஒப்படைக்கிறேன். உன்னிடத்துல காப்பாத்து, காப்பாத்து, கடைசி வரைக்கும் காப்பாத்தப்பா.
அமுதா, கவலைப்படாத. நடந்தது நடந்தது, எல்லாம் அந்த ராமனுடைய வேலையாத்தான் இருக்கும். என்னைக்கு இருந்தாலும் உங்க அப்பாவை கொன்னவர்களை நான் பழி வாங்காம விடவே மாட்டேன்.
அண்ணா, அந்த பசங்க பின்னால செவிலியர் குதிச்சு ஓடிட்டாங்க.
சரி, அவங்களை அப்புறம் கவனிச்சுக்கலாம். நீ உங்க அப்பாவை கூட்டி வந்து அமுதாவுக்கு துணையா இருக்கணும். நம்ம ஆட்களை எல்லாம் கூப்பிட ஆக வேண்டிய காரியத்தை உடனே கவனிக்கணும். ஓடு, சீக்கிரம் போ. என்னடா அது உடம்பு தயார் பண்ற?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஏன் அப்பா அடி தாங்க முடியலையோ? சரி, அப்பா எங்க
அப்பா இப்பதான் இங்கே வெளியே
வெளியே போயிட்டாரா?
வெளியில எங்கேயும் போறலாப்பா, உன் பின்னாலே தான் வந்துகிட்டு இருக்கேன். உனக்கு எங்க கண்ணு தெரியுது இப்போ? நீங்க தான் டிரைவர் ஆயிட்டீங்களே, டிரைவரு. ஆமா, இந்த மாசம் உன் சம்பள பணம் குறையுதே, அதனோட விலாவதி என்னடா?
என்னுடைய அவசரத்துக்கு ஒருத்தர்கிட்ட கொஞ்சம் பணம் கடன் வாங்கியிருந்தேன். வாங்கணும்.
எதுக்குடா வாங்கின?
இதையெல்லாம் நீங்க எப்ப கேக்குறீங்க?
டேய், ஆயிரத்தை சொல்லு. இந்த மாச சம்பளத்துல ஒரு தம்படி குறையாம கம்ப்ளைண்டா என் முன்னாடி கொண்டாந்து வச்சாகணும்.
அத நிச்சயம் சொல்றதுக்கு இல்லப்பா.
ஏன்
இந்த மாசம் முடியிற வரையில நீங்க உயிரோடு இருப்பீங்கன்னு என்ன நிச்சயம்?
என்னது?
இல்லப்பா, இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்ல. அதுக்குள்ள இந்த மாசம் முடிவை பத்தி பேச போயிட்டீங்களேன்னு சொல்ல வந்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஓ, தம்பி ரொம்ப மேல போயிட்டாரு. ஏய், நீ படிச்ச பள்ளிக்கூடத்துல பணிஞ்சு பேசணும்னு சொல்லி தரலையா?
நீங்க படிச்ச பள்ளிக்கூடத்துல தானே நானும் படிச்சேன்.
இந்தாடா, இந்த கிருத்திரியம் எல்லாம் பேசாதடா. வாடா இப்படி, நல்ல பிள்ளை இல்ல, வாடா இப்படி, வாடா வாடா.
என்னப்பா? ஐயோ, சொல்லுங்கப்பா.
நம்ம சங்கர்லிங்கம் பொண்ணு சாந்தா இல்ல, அவளைத்தான் உனக்கு பார்த்துருக்கேன்.
ஆமா, அப்படியா?
பொண்ணு நெல்லிக்காய் மாதிரி.
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
அத்தோட இன்னொரு முக்கியமான விஷயம், சமையல் எல்லாம் அவ்வளவு ஷோக்கா செய்யறாளாம்.
என்னப்பா? அப்ப உங்க பாடு அதிர்ஷ்டம் தான்.
இவன் ஒரு விளையாட்டு பையன். நாலு நட்சத்திரம் கிழமை அது இதெல்லாம் சீக்கிரமே பார்த்தேன்.
செய்யுங்க.
ம்,
நாலு கிழமை நட்சத்திரத்தோட ஒரு நல்ல மாப்பிள்ளையாவும் பாரு. அந்த பொண்ணுக்கு நீங்களே கல்யாணத்தையும் செஞ்சு வச்சுடுங்கப்பா.
அர்த்தம் கட்ட பயல, என்னடா ஆமோதிச்சுக்கிட்டே வந்தா திடீர்னு அணுகுண்ட தூக்கி போட்டுட்ட.
அப்பா, கல்யாண விஷயத்தை எல்லாம் ஏன் இஷ்டப்படியே விட்டுடுங்க. இதுல நீங்க தலையிடவே கூடாது. அதுலயும் டிரைவர் உத்தியோகத்துல இந்த குறைச்ச சம்பளத்துல நான் கல்யாணம் செய்துக்கவே மாட்டேன்.
அப்படின்னா ஐயா கல்யாணங்கிற முடிவுக்கு எப்பதான் வருவீங்க?
நான் நினைக்கிற அளவுக்கு எனக்கு சம்பளம் கிடைக்கணும், அன்னைக்கு தான்.
நீ நினைக்கிற அளவு நீ சாகிற வரைக்கும் கிடைக்காதுடா. டேய், நீ இப்ப சம்பளம் வாங்குறியே, நான் செஞ்ச புண்ணியம்டா, நான் செஞ்ச புண்ணியம்.
சரிதான்பா, இப்ப நான் சம்பாதிக்கிற அளவு கூட உங்க காலத்துல நீங்க சம்பாதிக்கல. சும்மா திண்ணையில் உட்கார்ந்து ஊர் வம்பு பேசிக்கிட்டு இருந்தீங்க.
டேய், எங்க அப்பா என்ன கஷ்டப்படும்படியா வைக்கலையடா.
என்ன செய்யறது, எங்கப்ப என்ன கஷ்டப்படும்படியா வச்சுட்டாரே.
டேய், முடிவா என்னதான் சொல்ற?
சொல்ற வரையிலும் நீங்க எனக்கு கல்யாண ஏற்பாடை செய்யக்கூடாது.
செய்துட்டா
செய்துட்டா மாப்பிள்ளையா உட்காரத்துக்கு நாள் இல்ல. வேணும்னா உங்க இஷ்டம்.
என்ன சொல்றியா? உருப்படாத பயல. டேய், நீ ஊர் ஊரா போய் தெரு தெருவா அலைஞ்சு கையில ஓடு எடுக்கல, இந்த ஒரு பக்கத்து மீசை எடுத்துக்க போறான்டா இந்த ஐயா கண்ணு.
அப்பா, நானும் உயர்ந்த நிலைமைக்கு வந்து உங்க ஒரு பக்கத்து மீசைய நான் எடுக்க வைக்கல, நான் உங்க மகன் வேலு இல்லை.
அது வையாபுரி.
வையாபுரி தான்.
எந்த பக்கம் இருந்தியா வர்ற?
ஏன் வாசப்படி பக்கம் தான்.
என்ன நாக்குட்டி மாதிரி சத்தம் போடாம வந்து நிக்கிறேன்.
சத்தம் போடாம இருக்குமா நாக்குட்டி?
யோ வையா, இந்த பய வேலு வந்தான் இப்போ.
ஆ என்னங்க ஆ வந்துருந்தா?
ம், நீ சொன்ன பிரகாரம் சங்கிங்க மக சாந்தாவை பத்தி
ஆ இருங்க, இங்கதான் இருக்குதா வேலு?
உள்ள போயிருக்கான்.
ஆ
வெளியில வந்த உடனே கேளு.
என்ன இதுல ஒரு டிபிக்கல் இருக்குதுங்க.
நான் விவரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இல்லைங்க, வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்குதுங்க.
இரியா, நான் சொல், நீ இங்க வாயா, இங்க வா, இங்க வாய், நான் சொல்றதை கேளு.
எனக்கு வேலை இருக்குது. இல்லைங்க, கையை விடுங்க சொல்றேன். ஐயோ, நீங்க என்ன அதான் இல்லைங்க, நீங்க கையை விடுங்க.
நான் சொன்ன
வாருவே சுள்ளிமலை, என்ன பல ஆண்டுகளுக்கு பிறகு தோற்றம் போல் இருக்கே.
நான் இதே வழியா ரயில்ல போய்கிட்டு இருக்கிறேன் அடிக்கடி. ஆனா இறங்கறதுக்கு நேரம் இருக்கிறது இல்ல, பல ஜோலி.
ஏன் ம் ஆ
இப்ப பாருங்க, சமீபத்துல பொள்ளாச்சியில நம்ம குழந்தை சதுர கச்சேரி கச்சேரியை முடிச்சுட்டோம்.
ஆ ஆ ஆ
ரயில்ல வந்துகிட்டு இருக்கோம். அப்புறம் இங்க இறங்கின பிற்பாடு ரயில் மாறணும்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஐயோ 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 ஐயா
அதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அதுக்குள்ள ஐயா ஞாபகம் வந்துடுது. அப்படியே தலையை கணி என்ன சொல்றதுங்க, இந்த கர்ம வியாதி கொஞ்ச நாளா என்ன பிடிச்சிக்கிட்டு வாட்டி வளவு எடுக்குதுன்னா எவ்வளோ மருந்து சாப்பிட்டேன், தீரல.
ஏன் நல்ல டாக்டர்கிட்ட காமிக்கிறதானே? இன்னைக்கு இங்கே தங்கிடு.
நாளைக்கு நாகப்பட்டினத்துல நாட்டிய கச்சேரி, ஆறாம் தேதி அரக்கோணத்துல பாட்டு கச்சேரி, ஒன்பதாம் தேதி ஓமதுரை கும்பகோணம்.
ம் ம் ஏன் ஸ்டேஷன் அப்படியே அடிக்க? நீ என்ன யாருற? உருப்படி எப்படி?
அலுவா அலுவா வாங்க.
பசங்கடா, அமுதாவை தூக்கிட்டு வர சொன்னா அவங்க அப்பனே கும்பிட்டீங்கடா. பாவி பசங்களா, போலீஸ் வந்து இங்க தேடிட்டு இருக்காங்களே. இந்த ஊரை விட்டு ஓடி போயிடுங்க.
வர வர உன் நிறு இல்லையே. நேத்து கூட ஒரு கண்டக்டர் பொண்ணை நிறுத்திட்டியாமே, ஏன்?
ஒழுங்கா வேலைன்னா வச்சுக்கிட்டு வேடிக்கையா பார்க்க சொல்லுங்க. ஆ, ஒன்னா ரெண்டா எத்தனை வேலைன்னு மாமா நான் கவனிக்கிறது?
உனக்கு வேலையை குறைக்கணும்னு தான் நாளையிலிருந்து நம்ம கம்பெனிக்கு வேலுவையும் ஒரு மேனேஜரா போட்டிருக்கேன்.
வேலுவா?
ஆமா
நம்ம டிரைவர் வேலுவா?
ராமப்பா, அதே தான் சொல்றேன்.
நான் என் உத்தியோகத்தை ராஜினாமா செஞ்சிடறேன்.
ஏன் என்ன, நீங்க ரெண்டு பேருமே மேனேஜர்கள் தான்ப்பா.
அப்படி நமக்கு தேவையில்லை. நான் பார்க்க டிரைவர் வேலை செஞ்சவன் எனக்கு சரிசமமான சீட்ல வந்து உட்கார்றதுன்னா
ராமு, ஆத்திரப்படாத. நீ ஆபீஸ் மேனேஜ்மெண்ட்டை கவனிச்சுக்கோ, அவன் டிராபிக்கை கவனிச்சுக்கிட்டோம்.
அது நம்ம கௌரவம்.
தலையெழுத்து நல்லா இருக்கப்பா, தலையெழுத்து நல்லா இருக்கு அந்த பையனுக்கு.
வேற மாமா.
வணக்கம் சார். கூப்பிட்டீங்களாமே?
வேலு, நீ ஒரு உண்மையான உழைப்பாளி. சம்பளம் வாங்குற இடத்துக்கு சளைக்காம வேலை செய்யறவன். உன் ரெக்கமெண்டேஷன்ல சேர்ந்த ஆள் இல்ல, கொஞ்சம் ஓசம் பேசுவேன்.
அப்படி ஒண்ணும் இல்லப்பா.
யாரையா பாக்குறீங்க?
என்னடா பாஷை இது?
எல்லாம் நீங்க பேசுற பாஷை தான்.
ஐயோ, நம்ம வர வேண்டிய இடத்த விட்டு வேற வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டோம் போல் இருக்கே.
ஐயோ, என்னையா பேசுறீங்க?
வேலு தகப்பனார் வீடு தானே?
இது அப்ப பேசுனதா? ஐயா ஐயா, யாரோ பார்க்க வந்திருக்காங்க.
யாரா அவன்?
Hello, good morning. நீங்க தானே வேலு தகப்பனாரு?
நான் தான்.
வேலு வேலை செய்யற பஸ் கம்பெனி மேனேஜர் நானு.
அட குர்ச்ச கொண்டா குர்ச்ச.
ஐயோ, எதுக்குங்க? என்னத்துக்கு? இல்ல, இந்த பையன் வந்த உடனே
டேய் இவக்க பயல, இந்த ஆணி அடிச்சு வைக்க சொன்னேன்ல,
நான் அடிச்சுதான் வச்சேன்.
என்ன வச்ச மூஞ்சி மோர. இது நம்ம இடம், நான் உட்கார்ற இடம், உட்கார். ம்,
ஒரு பயங்கரமான பயல வேலைக்கு வச்சிட்டு இருக்கீங்க நீங்க.
பயந்துட்டீங்களோ?
நான் பயப்படுறதாவது வாழ்க்கையில பயன்ற வார்த்தை நான் கேட்டதே இல்லை.
ஆ, அப்புறம்
உங்க மகன் இருக்கானே வேலு, அவன் விஷயமா உங்ககிட்ட ரெண்டு ஒரு வார்த்தை அட்வைஸ் பண்ணிட்டு போலான்னு வந்தேன்.
ம்
சரிதான், உங்க மகன் விஷயமா ஒரு வார்த்தை பேசிட்டு போலான்னு வந்தேன்.
ஆ, பேசு பேசு.
உங்க மகன் ரொம்ப நல்ல பையன் தான்.
ம்,
ஆனா இப்ப வர வரதான் ரொம்ப சீப்பா போறான், ரொம்ப மட்ட ரகமா போறான்.
எதா போறான்?
போனா போகுதுன்னு விட்டுட்டு வர்றேன், இல்ல தட்டி எரிஞ்சிரு.
ஆறு
உங்க மகனைத்தான் என்னை பத்தி கொஞ்சம் சொல்லி வைங்க, அவனுக்கு சரியா தெரியாது.
எனக்கு கூட தெரியலையே.
இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல?
இல்லையே.
நான்சென்ஸ்.
அது
கடைசி தடவையா சீரியஸா சொல்றேன், இனிமே அந்த பையன் ராங் ரூட்ல போனா இருக்கிற வேலை இருந்து சீட்டை கழிச்சு இந்த ஊர்ல இருந்து வெளியே விரட்டிடுவேன். அது மட்டும் இல்லையா, அவன் குடும்பமே அம்போன்னு நடுத்தரவன் நிக்கிற அளவு கொண்டாந்து விட்டுருவேன்னு கண்டிச்சு சொல்லி வைங்க அந்த இடியட் கிட்ட.
ம், அடே முத்தையா, இந்த கதவை சாத்துற.
சோத்துக்கு விதியத்தனால சோம்பேறி பசங்களை கூட்டிக்கிட்டு ரவுடி நினைச்சிட்டு இருக்கான் போல் இருக்கு. தலையை சிவிடுவேன் தெரியாது அவனுக்கு. நானும் சண்டையதாயா
கோட்டை போட்டுக்க போட்டுக்க கோட்டை.
போனா போகுது, ஏழ்மையான வீட்டுல பிறந்த பையன் ஆச்சேன்னு பார்த்தையா, இல்லன்னா தட்டி தட்டி எறிஞ்சிருப்பான் அந்த பையனா.
ம், ஏய் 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 ஏதுடா? ஏன்
என்ன மிஸ்டர் இது?
மிஸ்டர்
என்ன பிரதர் வர வர ஓவரா போகுது.
என்ன பிரதரா? ராஸ்கோல் சண்டியரா நீ? பாட்டை முப்பாட்டம் காலத்துல இருந்து நான் சண்டியர்றோம். ம், ஒரு சுத்து நிப்பியாடா என்கிட்ட? டேய் முத்தையா, இந்த அருவாளை கொண்டா. என் வீட்டுல வந்து ஏன் போய் என்னது? என்னடா என்னடா? இத நீ கையிலே வச்சிருக்கிறியா?
சிகரெட் சிகரெட் அருவாள் அருவாள் எதுங்க? அருவாள் எதுக்கு? அருவாள் எதுக்கு? அருவாள் எதுக்கு?
ஏய் ம் மூடா. வையுங்க.
அருவாள்.
ம்
ஐயா அரிஃபான்
கொண்ட பையன் ஆயிரம் பேசிட்டு வந்து
ஐயா ஐயா வையாபுரி.
யாரு? வையாபுரி. டேய் புடிச்சுடா புடி. வையாபுரி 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 வையாபுரி.
தம்பி, என்ன சொன்னாலும் அமுதா சாப்பிடவே மாட்டேங்கிறான்.
ஆமாண்ணே, சும்மா அழுதுகிட்டே இருக்கிறாங்க.
அமுதா, இப்படி இருக்கிட்டே இருந்தா உங்க அப்பா வந்துடுவாரா? நடந்ததை நினைக்காதே, நான் இருக்கிறேன். உன் கஷ்ட நஷ்டத்துல கடைசி வரையிலும் பங்கெடுத்துக்கிறேன். அமுதா, அமுதா, என்ன பாரு. உங்க அப்பா நீ எல்லாம் இந்த ஊருக்கு எப்ப வந்தீங்க? உன்னுடைய விருத்தாந்தம் என்ன? எல்லாத்தையும் கொஞ்சம் விவரமா சொல்லு அமுதா, சொல்லு.
எங்க அப்பாவுக்கு ரெண்டு பெண்கள் பிறந்தோம். என் தங்கச்சி பிறந்த உடனே எங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. எங்களை வளர்ப்பதற்காக எங்க அப்பா படாத கஷ்டமெல்லாம் பட்டார். வாங்கின கடனுக்கு பதில் சொல்ல முடியாம ஒரு நாள்
உட்காருங்க.
என்னய்யா அமிர்தலிங்க, நீ சொன்ன மாதிரி வந்துட்ட, என்ன முடிவு சொல்ற?
என்ன முடிவுங்க?
ம் ம்
என் சின்ன பொண்ணு இருக்க, இது ஆட்டம் பாட்டம் கூத்துன்னா சின்ன பிள்ளையிலே இருந்த பிரியம் ஜாஸ்தி.
ம்
என்னாலே இந்த ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு காப்பாற்ற முடியல.
ம்
ஏதோ உங்களிடத்துலயாவது அது நல்லபடியா வளரட்டும்ங்கிற முடிவுக்கு தான் நான் வந்துட்டேன்.
ம் லிங்கா, அதை பத்தி நீ கவலைப்படாத. உன் பொண்ணுக்கு ஆட்டம் பாட்டம் எல்லாம் சொல்லி வச்சு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடுறேன். அப்புறம் என்ன, பொண்ணை கூப்பிடுயா?
அவ்வளவுதான் வேணும். அம்மா பங்கஜா, பங்கஜா, இதுதான் என் பொண்ணுங்க. அம்மா, இவர் போனாரு சுருளிமலை.
ஆமா, இந்த ரெண்டு பொண்ணுங்கள்ல என்னோட அனுப்புற பொண்ணு எதியா?
அதுதான் என் சின்ன பொண்ணு, அதுதான் உங்களோட வர்றது.
இது
அது என் பெரிய பொண்ணு. அதுக்கு இந்த ஆட்டம் பாட்டம் கூத்துன்னா பிடிக்காதுங்க.
பங்கஜம், எங்களை எல்லாம் விட்டு பிரிஞ்சிருக்க உனக்கு மனசு வருதா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, வருத்தப்படாதீங்க.
அம்மா, எங்களை பத்தி நீ ஒண்ணும் கவலைப்படாத, சந்தோஷமா போயிட்டு வாம்மா.
புறப்படுவா.
அப்பா, நான் வரட்டுமா?
போயிட்டு வாம்மா.
வாமா.
போயிட்டு வா.
அமுதா, அழுகாதம்மா. பொண்ணு எங்க போயிடுச்சு? நல்ல வாழ போகுது, கவலைப்படாத.
அப்பா, இனிமே நாம் இந்த ஊர்ல இருக்க கூடாது. முதல்ல கடங்காரங்களுக்கு இந்த பணத்தை கொடுத்துட்டு வந்துடுங்க. வேற எங்கேயாவது போய் பழைக்கலாம்.
வேற எந்த ஊருக்கு போனாலும் நான் என்ன வேலை செய்து பிழைக்க போறேன்?
கவலைப்படாதீங்க அப்பா, நான் இருக்கேன். ஏதாவது வேலை செய்து உங்களை நான் காப்பாத்துறேன். இதுதான் என் கதை.
அதுக்கப்புறம் உன் தங்கச்சி எங்கே என்ன ஏதுன்னு ஒண்ணுமே விசாரிக்கலையா?
இல்லை,
பாவம், பரிதாபகரமான கதை. அமுதா, எனக்கு பஸ் கம்பெனில மேனேஜர் வேலை கிடைச்சிட்டு. இனிமே நீ எங்கேயும் வேலை செய்து பழைக்க வேண்டாம். உங்க அப்பா சொன்ன மாதிரி உன்னை என் வாழ்க்கை துணவையா அடைய முடிவு கட்டிட்டேன். என்ன சொல்ற அமுதா? எதுக்கெடுத்தாலும் படபடன்னு பதில் சொல்லுவேன். இப்ப ஏன் மௌனம் சாதிக்கிறேன்?
என் சந்தோஷம் எல்லாம் எங்க அப்பாவோட போயிட்டுது.
அப்படியெல்லாம் சொல்லாது. இன்ப துன்பம் வாழ்க்கையில ஏற்படுறது இயற்கை. இதுக்கெல்லாம் சகிப்புத்தன்மை.